இன்றைக்கி டெல்லியில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு போட்டிருக்கிறாங்க. ஏதாவது கலவரங்கள் அந்த மாதிரியான ஒரு அசம்பவாதங்கள் நடந்தால் தான் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுவோம். விவசாயிகள் போராட்டத்துக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்குது இந்த பாஜக அரசாங்கம். ஹரியானாவிலிருந்து, பஞ்சாப்லேருந்து, இன்னும் பல மாநிலங்கள்லேருந்து லட்சக்கணக்கான டிராக்டர் ஊர்வலம் போயிட்டுருக்குது டெல்லி நோக்கி. டெல்லி செலோ டெல்லி செலோன்னு. எதுக்கு? விவசாய சட்டத்தின் பாதிப்பு அவனுக்காக அவன் போராடுறான். விவசாயி எனக்கு அவனுக்காக அவன் போராடிக்கிறான். அவனே களத்தில் இறங்கி போராடுறான். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த அந்த போராட்டம் அது எப்படி முடிஞ்சது அப்படிங்கிற நம்மளை வரலாறுலாம் நம்மளுக்கு தெரியும். எத்தனை ஆயிரம் பேர் அதில் இறந்தாங்க. மத்திய மந்திரியோட பையன் விவசாயிகள் மேலே வண்டியை விட்டு ஏற்று கொன்னது எல்லாமே நம்மளுக்கு மீண்டும் நினைவு வருது. மீண்டும் நாம் வந்து ஏதாவது ஒரு விவசாயியை மறுபடியும் இழந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் நம்மளுக்கு ஏறுது. ஏன்னா இவங்க வந்து அடுத்தது வந்து துப்பாக்கி ஏந்திய எல்லை காவலர்களை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. டெல்லி சுற்றியும் நான்கு பக்கமும் பெரிய பெரிய மதில் சுவர்கள் மாதிரி பெரிய பெரிய சுவர்களுக்கு வச்சுருக்கிறாங்க. காங்கிரீட் சுவர்கள் ரெடிமேடு, அதை தாண்டி வராத மாதிரி. அதையும் தாண்டிட்டு வராங்க. வீடியோ காட்சிகளும் இருக்குது. இன்றைக்கி விவசாயிகளோட போராட்டம் ஒரு வீரியம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. மொத்தமே நரேந்திர மோடி அரசாங்கம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தலில் ஒரு முப்பது சீட்டு தாங்குமா மாட்டுது அப்படிங்கிறதே டவுட்டு. விவசாயிகள் அந்த அளவுக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எதையும் இந்த சங்கிங்க பழைய வீடியோ பழைய போராட்டம் அப்படின்னு நடக்கவே இல்லை அப்படின்னு எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்டுட்டு இருக்கிறான். நாடு நாடு பதறி போய் கிடக்குது, டெல்லியே அதிருது, அந்த அளவுக்கு இருக்குது அந்த போராட்டம். அந்த கூட்டத்தை நீங்கள் பாருங்கள், நான் வீடியோவில் போடுறேன் டிஸ்பிளேல. இவ்வளோ கூட்டம். ஆனால் இங்கே இருக்கிறவன் அதை வந்து இல்லை பொய் அப்படின்னு பேசுகிறான். மனப்பான்மை இவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு வந்து விவசாயிகளை அழிச்சிட்டா நாம் வந்து இந்தியாவை கைப்பற்றிடலாம், விவசாயியை சுத்தமாக முடிச்சுட்டா இந்தியா மறுபடியும் நாம் கையிலுக்கே வந்துடும், நாமளே ஆட்சி போடலாம் அப்படின்னா இருக்கிற இராணுவத்தை வச்சு விவசாயிகள் எல்லாம் சுட்டு கொள்ள கூட இந்த அரசாங்கம் தயங்காது. நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவுனா என்ன? நான்கு பேர் சேர்ந்து ஒன்றா போனால் அவங்கள சுட்டு கூட வீழ்த்தலாம். போட்டாச்சு, எத்தனை பேர் சாக போகிறாங்கன்னு தெரியல. அங்கங்கே ஒயர் வச்சுருக்குறாங்க, மின் கம்பிகள் வச்சுருக்குறாங்க.
ரேசர் ஒயர்ஸ் வச்சுருக்காங்க. அந்த ரேசர் ஒயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயிலில் கைதிகள் தப்பிச்சு போவா இருக்கிறதுக்கு மதில் சுவருக்கு மேலே போட ரேசர் ஒயர்ஸ் பிளேடு மாதிரி இருக்கும். அது இந்த ரேசர் ஒயர்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. ஆணி ஆணி தரையை அங்கங்கே ரெடி பண்ணி ரோடெல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. டிராக்டர் வந்தால் அது மேலே ஏறி டிராக்டர்லாம் பஞ்சர் ஆகும் அப்படின்னு வெறும் ஆணி தரையை போட்டு வச்சுருக்குறாங்க. இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் ஜனநாயகமா? இது ஜனநாயக நாடா? அவனுக்கான உரிமையை அவன் போராடி பெற பெறுவதற்கு கூட ஒரு சுதந்திரம் இல்லாத நாடு ஒரு ஜனநாயக நாடா? தெல்ல தெளிவாக தெரியுது, பாஜக முழுக்க முழுக்க இந்தியாவை சர்வாதிகார நாடாக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பில் பாஜக அரசாங்கம் செயல்பட்டு இருக்கு. இன்றைக்கி மோடி அரசாங்கம் இதை சர்வாதி சர்வாதிகாரியாக மாறுறதுக்கான தருணம் இது. மக்கள் எல்லாரும் ஒன்றிணையணும். இந்திய நாட்டில் பிறந்த இந்தியனாக பிறந்த எல்லாருமே வந்து இன்னி மொழி இனம் எந்த பாகுபாடும் இல்லாத விவசாயிக்காக எல்லோரும் போராடணும். அவங்க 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 ஊர்லேயே கூட போராடலாம். முடிஞ்சவங்க நீங்களும் டெல்லிக்கு போய் போராடலாம். போராடினா தான் கிடைக்கும். அவன் கேட்கறது என்ன? தன்னுடைய பொருளுக்கு தானே விலையை நிர்ணயிக்கணும். அதாவது மினிமமாக ஆனால் ஒரு விலை நிர்ணயம் கேட்குறான். அதை வந்து அதுக்கு கீழே நீங்கள் போகவே கூடாது, அந்த விலை நிர்ணயம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறான். இதில் என்ன தவறு இருக்குது? நீரவ் மோடிக்கு திருடிட்டு போனால் அவனை விட்டுட்டீங்க, மல்லையா திருடிட்டு போனால் அவனை விட்டுட்டீங்க, அதானி ரெண்டாயிரம் கோடி அடித்தான் நிலக்கரி ஊழலில் அவனை விட்டுட்டீங்க, ஏழரை லட்சம் கோடி நீங்கள் இழப்பீடு கொண்டு வந்தீங்க, அது ஊழல் கொண்டு வந்தீங்க, அதையும் விட்டுட்டீங்க. துவாரகா சாலைன்னு ஒன்று போட்டீங்க, அது ஒரு ஒரு அள்ளி வாயில் போட்டுக்கிட்டீங்க. இப்போது அடுத்தது விவசாயி, அவங்களையும் கொன்று இந்த நாட்டை நாசமாக்கிட்டு அதுக்கு மேலே ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு முழக்கத்தில் எல்லாம் பண்ணுங்க. ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இங்கே விவசாயிகளுக்காகவும் விவசாய மக்களுக்காகவும் போராடுகிற பேசுகிற தென் மாவட்டங்கள் தென் மாநிலங்களில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் பேசுகிற கட்சி எதுன்னா திமுக ஒன்று தான் பேசுது, விசிகா பேசுது, அதன் கூட்டணி கட்சிகள் பேசுது, மற்ற கட்சிகள் எல்லாம் வேசிகளாயிடுச்சு. பாஜக என்ன சொல்லுதோ அதுதான். ஆனால் நான் பாஜகவில் கூட்டணி இல்லைங்கிறது. இன்னைக்கு விவசாயிகள் போராட்டம் இந்த அளவுக்கு நடத்துகிறாங்கன்னா அந்த விவசாய சட்டம் வந்ததுக்கான காரணம் முன்னாள் சிஎம் எடப்பாடி பழனிசாமி ஏடிஎம்கே இருக்கார்ல, அவர் அவங்களுடைய எம்பிக்கள் பண்ண வேலை. அவங்க அந்த பதினோரு பேர் அவங்க கையெழுத்து போடாதுன்னா அன்றைக்கி விவசாய சட்டம் வர்றதில்லை. இதே மாதிரி சிஎஸ்எஸ் சிஏஏ சட்டம் பாஸ் பண்ணது அவங்க தான். ஜிஎஸ்டி கொண்டு வந்ததுக்கு முன்ன நின்று வரவேற்றவங்களும் அவங்க தான். எல்லாத்தையும் பண்ணிட்டு எங்களுக்கு தெரியாதுன்னு அவங்க முன்னாடி ஜம்முன்னு உட்காந்துருப்பாங்க. எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, மோடி எங்கள் டாடி மோடி தான் எங்களுக்கு எல்லாம், ராஜேந்திர பாலாஜி பக்கம் மானம் சூடு சொரணம் எதுவுமே இருக்காது. இந்தியாவை மட்டும் இல்லை, உலக நாடுகளில் எல்லா இடத்துலையுமே விவசாயிகளை எல்லா இடத்துலையும் மதிக்கிறான். ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் மிதிக்கிறான் சட்டங்கிற பேரில். அவனுக்குன்னு தனியாக சட்டமே உருவாக்கலாம், விவசாயிகளுக்குன்னு தனியாக வந்து நிறைய விஷயங்கள் தனியாகவே வைக்கலாம், தப்பே கிடையாது. அவனுக்கு தனி சலுகையே கொடுக்கலாம். ஆனால் இந்த அரசாங்கம் அது செய்யவே செய்யாது. கேட்டால் நான் செய்யலை, காங்கிரஸ் கவர்மெண்ட் செஞ்சிச்சு, நான் செய்யலை, நேரு செஞ்சிச்சு, நான் ஜிஎஸ்டி கொண்டு வரல, காங்கிரஸ் தான் ஜிஎஸ்டி கொண்டு வந்துச்சு, நான் நீட்டு கொண்டு வரல, காங்கிரஸ் தான் நீட்டு கொண்டு வந்துச்சு. அப்போ நீ என்ன பிடுங்கிறதுக்கு இருக்கிற? பத்து வருஷம் நீ என்னத்தை பிடுங்கின? எதுக்கு என்ன பிடுங்கிட்டு இருக்கிற? மக்கள் போராடுறான் நீட்டு வேணான்னு, மக்கள் வேணான்னா ஜிஎஸ்டி வேணான்னு, மக்கள் போராடுறான், எல்லா நீ கொண்டு வர எல்லா விஷயத்தையும் மக்கள் எதிர்க்கிறான். ஆனால் மக்கள்கிட்ட நீ திரிச்சிட்டு தான் இருக்கிற. விவசாயிகளுக்கு விவசாயிகள் சாக விட்டோம் அப்படின்னா யாருக்கும் கஞ்சி கிடைக்காது. இன்னைக்கு அரிசி விலை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிருச்சு. நல்ல அரிசி நல்ல அரிசி சாப்பிட்டுட்டு இருக்கிற அதுலேயே வந்து தரமான அரிசியாக வாங்கி சாப்பிட்டவங்க எல்லாத்துக்கும் தெரியும், ரெண்டாயிரம் நெருங்கிருச்சு. இன்னைக்கு விவசாயிகள் பூரா போய் போராட்டத்தில் ஆறு மாதம் ஒரு வருஷம் உக்காந்துக்கிட்டா அந்த இடத்துல கோதுமை விளைவிக்கிறது, அரிசி பாஸ்மதி அரிசி விளைவிக்கிறது பாதிக்கும். நம்ம நாட்டுக்கு பத்தாது, வெளிநாட்டுக்கு எங்கே அனுப்புறது, நம்ம நாட்டுக்கே பத்தாது. அப்போது இன்னும் இருக்கிற அரிசியின் விலையெல்லாம் மலை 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 மலைன்னு உயரும். கையை நினச்சோமா, தட்டில் சாப்பாடு போட்டாங்களா சாப்பிட்டாமா, ரிமோட் எடுத்து டிவியை பார்த்தோமா, விவசாய போராட்டமா, ஓ அப்பா இவ்வளோ கூட்டம் இருக்குதா அப்படின்னு சங்கி மாதிரி யோசிக்காதீங்க. அடுத்த பாதிப்பு உங்களுக்கு தான் வருது. ஒரு சிப்ப அரிசிக்கு எல்லாட போகிறீங்க, கிடைக்காத. நான் விவசாயி மட்டும் தொடர்ந்து ரெண்டு வருஷம் மறுபடியும் ரெண்டு வருஷம் உக்காந்துட்டான், எலெக்ஷன் வரைக்கும் உக்காந்துட்டான்னா யாருக்கும் சாப்பாடே கிடைக்காது. ஏற்கனவே உணவு தட்டுப்பாட்டுனால தான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போயிருக்குது அரிசி. கோதுமை இல்லை, உக்ரைன்லேருந்து கோதுமை வர்றதில்லை. வடநாட்டில் கோதுமை விலையை எங்கேயோ போயிடுச்சு வட மாநிலங்களில். விவசாயியை வந்து நீங்கள் சாதாரணமாக எடை போடக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய பதிவு. காங்கிரஸ் அரசாங்கம் விவசாயிகளுக்காக முன்னின்று போராட்டத்தை கொண்டு கொள்ள வேண்டும். இன்றைக்கி விவசாயிகள் தனியாக அனாதையாக போராடுறான். காங்கிரஸ் அரசாங்கம், காங்கிரஸ் தொண்டர்கள் இவங்க எல்லோரும் விவசாய போராட்டத்தில் இணையணும், போராட்டத்தை வலு சேர்க்கணும். இஸ்லாமியர் போராடினா இஸ்லாமிய பயங்கரவாதி ஊடுருவல் இந்தியாவுக்கு ஆபத்துன்னு எல்லாத்தையும் சேர்த்து துப்பாக்கியில் சுட்டு கொல்லுவான். சீக்கியர்கள் உள்ள வந்து உள்ள வந்தால் சீக்கியர்கள் போராட்டம், காலிஸ்தான் தீவிரவாதிகள்னு சொல்லி அவங்க எல்லாத்தையும் சுட்டு கொல்லுவான்.
கிறிஸ்துவர்கள் உள்ள வந்தால் அதுக்கும் ஒன்று வச்சுருப்பான். அதுவும் வந்து கிறிஸ்துவர்கள் வெளிநாட்டிலேருந்து வந்தால் சிஐ அது இதுன்னு சொல்லி அதையும் சுட்டு கொல்லுவான். நான் என்ன சொல்கிறேன், எதிர்கட்சி எதிர்கட்சி எதிர்கட்சியில் இருக்கிற எம்எல்ஏ எம்பி எம்பி எல்லாம் உள்ளவாங்க. பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லி இந்த போராட்டத்தை கொச்சப்படுத்தி இந்த போராட்டத்துக்கு மேலே தடியடியும் துப்பாக்கி சூடும் நடத்தாத மாதிரி நீங்கள் காங்கிரஸ் அரசாங்கம் விவசாயிகளை காப்பாற்றணும், காங்கிரஸ் இயக்க தொண்டர்கள் காப்பாற்றணும். ஏன்னா அங்கே அவங்க தான் இருக்கிறாங்க, திமுக காரங்க யாரும் அங்கே இல்லை. இங்கேருந்து நீங்கள்லாம் போக முடிஞ்சால் சந்தோஷம், போகலாம். போய் விவசாயிகளை காப்பாற்றணும், அவங்களுடைய போராட்டத்துக்கு வலு சேர்க்கணுங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். எத்தனையோ ஊடகங்கள் இருக்குது, எந்த ஊடகங்களும் சரியாக இதை வந்து கன்வே பண்ணுறதில்ல. நாளைக்கு நாளான்னைக்கு சொல்லலாம், ஆனால் இன்னைக்கு சாயங்காலம் என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்தை யாரும் சொல்ல மாட்டாங்க. சுத்தமாக டெல்லியை வளைச்சிட்டாங்க, நாலா பக்கமும் வந்துட்டாங்க டெல்லியை. இன்னைக்கு வந்து டெல்லி தத்தளிச்சிட்டு இருக்குது, விவசாயிகள் கடுமையான போராட்டத்தில் இருக்கிறாங்க. எங்கே போய் முடிய போகுது, என்ன பார்க்க போகுது, அடுத்தடுத்த அப்டேட்டில் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். தொடர்ந்து காத்திருங்க. விவசாயிகள் போராட்டம் எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு, யார் யார் தலைமையில் போயிட்டுருக்கு, என்ன கோரிக்கை, என்னென்ன பிரச்சனைகள் அப்படிங்கிற அடுத்தடுத்த வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்கும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.